Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு தேவ ஆசீர்வாதத்தை பெறுவது மட்டுமன்றி உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களுக்கும் இந்த ஆடியோவை அனுப்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் நியாயாதிபதிகள் 20ஆம் அதிகாரம் முதல் வசனம். அப்பொழுது தான் முதல் பெயெர்செபா மட்டுமுள்ள இஸ்ரவேல் புத்திரர் அனைவரும் கீலேயாத் தேசத்தாருடன் மிஸ்பாவிலே கர்த்தருக்கு முன்பாக ஏகோபித்து சபையாக கூடினார்கள். சகல ஜனங்களின் அதிபதிகளும் இஸ்ரவேலின் சகல கோத்திரத்தாரும் தேவனுடைய ஜனமாகிய சபையாக கூடி நின்றார்கள். அவர்கள் பட்டயம் உருவுகிற 4 லட்சம் காலாட்கள். இஸ்ரவேல் புத்திரர் மிஸ்பாவுக்கு வந்த செய்தியை பென்யமீன் புத்திரர் கேள்விப்பட்டார்கள். அந்த அக்கிரமம் நடந்தது எப்படி சொல்லுங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரர் கேட்டார்கள். அப்பொழுது கொலை செய்யப்பட்ட ஸ்திரீயின் புருஷனாகிய லேவியன் மறுஉத்தரமாக, நானும் என் மறுமனையாட்டியும் பென்யமீன் நாட்டில் உள்ள கிபியாவிலே ராத்தங்க வந்தோம். அப்பொழுது கிபியா பட்டணத்தார் எனக்கு விரோதமாய் எழும்பி என்னை கொலை செய்ய நினைத்து நான் இருந்த வீட்டை ராத்திரியிலே வளைந்து கொண்டு என் மறுமனையாட்டியை அவமானப்படுத்தினார்கள். அதனாலே அவள் செத்து போனாள். ஆகையால் இஸ்ரவேலிலே அவர்கள் இப்படிப்பட்ட முறைகேட்டையும் மதிகேட்டையும் செய்தபடியினால் நான் என் மறுமனையாட்டியை பிடித்து துண்டித்து இஸ்ரவேலின் சுதந்திரமான சகல நாடுகளுக்கும் அனுப்பினேன். நீங்கள் எல்லாரும் இஸ்ரவேல் புத்திரராமே, இங்கே ஆலோசித்து தீர்மானம் பண்ணுங்கள் என்றான். அப்பொழுது எல்லா ஜனங்களும் ஏகமாய் எழும்பி, நம்மில் ஒருவரும் தன் கூடாரத்திற்கு போகவும் படாது, ஒருவனும் தன் வீட்டிற்கு திரும்பவும் படாது. இப்பொழுது கிபியாவுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால், சீட்டு போட்டு அதற்கு விரோதமாக போவோம். பென்யமீன் கோத்திரமான கிபியா பட்டணத்தார் இஸ்ரவேலில் செய்த எல்லா மதிகேட்டுக்கும் தக்கதாக ஜனங்கள் வந்து செய்யும்படிக்கு நாம் தானிய தவசங்களை சம்பாதிக்கிறதற்கு இஸ்ரவேல் கோத்திரங்களிலெல்லாம் 100 பேரில் 10 பேரையும் 1000 பேரில் 100 பேரையும் 10,000 பேரில் 1000 பேரையும் தெரிந்தெடுப்போம் என்றார்கள். இஸ்ரவேல் எல்லாரும் ஒன்று போல ஏகோபித்து பட்டணத்திற்கு முன்பாக கூட்டம் கூடி அங்கே இருந்த இஸ்ரவேலின் கோத்திரத்தார் பென்யமீன் கோத்திரமெங்கும் ஆட்களை அனுப்பி, உங்களுக்குள்ளே நடந்த இந்த அக்கிரமம் என்ன? இப்பொழுது கிபியாவில் இருக்கிற பேலியாளின் மக்களாகிய அந்த மனுஷரை நாங்கள் கொன்று பொல்லாப்பை இஸ்ரவேலை விட்டு விலக்கும்படிக்கு அவர்களை ஒப்பு கொடுங்கள் என்று சொல்ல சொன்னார்கள். பென்யமீன் புத்திரர் இஸ்ரவேல் புத்திரராகிய தங்கள் சகோதரரின் சொல்லை கேட்க மனமில்லாமல் இஸ்ரவேல் புத்திரரோடே யுத்தம் பண்ண புறப்படும்படிக்கு பட்டணங்களிலிருந்து கிபியாவுக்கு வந்து கூடினார்கள். கிபியாவின் குடிகளிலே தெரிந்து கொள்ளப்பட்ட 700 பேரை அல்லாமல் அந்நாளில் பட்டணங்களில் இருந்து வந்து கூடின பட்டயம் உருவுகிற மனுஷரின் லக்கம் 26,000 பேர் என்று தொகையிடப்பட்டது. அந்த ஜனங்கள் எல்லாருக்குள்ளும் தெரிந்து கொள்ளப்பட்ட இடது கை வாக்கான 700 பேர் இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் ஒரு மயிர் இழையும் தப்பாதபடிக்கு கவன் கல் எறிவார்கள். பென்யமீன் கோத்திரத்தை அல்லாமல் இஸ்ரவேலிலே பட்டயம் உருவுகிற மனுஷர் 4,00,000 பேர் என்று தொகையிடப்பட்டது. இவர்கள் எல்லாரும் யுத்த வீரராய் இருந்தார்கள். இஸ்ரவேல் புத்திரரான அவர்கள் எழும்பி தேவனுடைய வீட்டிற்கு போய், எங்களில் யார் முந்தி போய் பென்யமீன் புத்திரரோடே யுத்தம் பண்ண வேண்டும் என்று தேவனிடத்தில் விசாரித்தார்கள். அதற்கு கர்த்தர், யூதா முந்தி போக வேண்டும் என்றார். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் காலமே எழுந்து புறப்பட்டு கிபியாவுக்கு எதிராக பாளையம் இறங்கினார்கள். பின்பு இஸ்ரவேல் மனுஷர் பென்யமீனோடு யுத்தம் பண்ண புறப்பட்டு கிபியாவிலே அவர்களுக்கு எதிராக போர் செய்ய அணிவகுத்து நின்றார்கள். ஆனாலும் பென்யமீன் புத்திரர் கிபியாவிலிருந்து புறப்பட்டு இஸ்ரவேலில் 22,000 பேரை அன்றைய தினம் தரையிலே விழும்படி சங்கரித்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை திடப்படுத்தி கொண்டு முதல் நாளில் அணிவகுத்து நின்ற ஸ்தலத்திலே மறுபடியும் போர் செய்ய அணிவகுத்து நின்றார்கள். அவர்கள் போய் கர்த்தருடைய சந்நிதியில் சாயங்காலம் மட்டும் அழுது, எங்கள் சகோதரராகிய பென்யமீன் புத்திரரோடே திரும்பவும் யுத்தம் கலக்க போவோமா என்று கர்த்தரிடத்தில் விசாரித்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களுக்கு விரோதமாய் போங்கள் என்றார். மறுநாளிலே இஸ்ரவேல் புத்திரர் பென்யமீன் புத்திரர் கிட்ட சேருகிற போது பென்யமீன் கோத்திரத்தாரும் அந்நாளிலே கிபியாவிலிருந்து அவர்களுக்கு எதிராக புறப்பட்டு வந்து பின்னும் இஸ்ரவேல் புத்திரரில் பட்டயம் உருவுகிற 18,000 பேரை தரையிலே விழும்படி சங்கரித்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரராகிய சகல ஜனங்களும் புறப்பட்டு தேவனுடைய வீட்டிற்கு போய் அங்கே கர்த்தருடைய சந்நிதியில் அழுது தரித்திருந்து அன்று சாயங்காலம் மட்டும் உபவாசித்து கர்த்தருடைய சந்நிதியில் சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் இட்டு கர்த்தரிடத்தில் விசாரித்தார்கள். தேவனுடைய உடன்படிக்கையின் பெட்டி அந்நாட்களில் அங்கே இருந்தது. ஆரோனின் குமாரனாகிய எலியாசாரின் மகன் பினகாஸ் அந்நாட்களில் அவருடைய சந்நிதியில் நின்றான். எங்கள் சகோதரராகிய பென்யமீன் புத்திரரோடே பின்னும் யுத்தம் பண்ண புறப்படலாமா புறப்படலாகாதா என்று அவர்கள் விசாரித்தார்கள். அப்பொழுது கர்த்தர், போங்கள், நாளைக்கு அவர்களை உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்றார். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கிபியாவை சுற்றிலும் பதிவிடை ஆட்களை வைத்து மூன்றாம் நாளிலே பென்யமீன் புத்திரருக்கு விரோதமாய் போய் முன் இரண்டு தரம் செய்தது போல கிபியாவுக்கு சமீபமாய் போருக்கு அணிவகுத்து நின்றார்கள். அப்பொழுது பென்யமீன் புத்திரர் ஜனத்திற்கு விரோதமாய் புறப்பட்டு பட்டணத்தை விட்டு அப்பாலே வந்து வெளியிலே பெத்தேலுக்கும் கிபியாவுக்கும் போகிற இரண்டு வழிகளில் இஸ்ரவேல் ஜனத்தில் ஏறக்குறைய 30 பேரை முதல் இரண்டு தரம் செய்தது போல வெட்டவும் கொல்லவும் தொடங்கினார்கள். முன்போல நமக்கு முன்பாக முறியடிக்கப்படுகிறார்கள் என்று பென்யமீன் புத்திரர் சொன்னார்கள். இஸ்ரவேல் புத்திரரோ அவர்களை பட்டணத்தை விட்டு அப்பாலே இருக்கிற வழிகளிலே வரப்பண்ணும்படிக்கு நாம் ஓட வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் மனுஷர் எல்லாரும் தங்கள் ஸ்தானத்திலிருந்து எழும்பி பாகால் தாமாரிலே யுத்தத்திற்கு அணிவகுத்து நின்றார்கள். இஸ்ரவேலரில் கிபியாவின் பள்ளத்தாக்கிலே பதிவிருந்தவர்கள் தங்கள் ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு அவர்களில் எல்லா இஸ்ரவேலிலும் தெரிந்து கொள்ளப்பட்ட 10,000 பேர் கிபியாவுக்கு எதிரே வந்தார்கள். யுத்தம் பலத்தது. ஆனாலும் தங்களுக்கு விக்கினம் நேரிட்டது என்று அவர்கள் அறியாதிருந்தார்கள். கர்த்தர் இஸ்ரவேலுக்கு முன்பாக பென்யமீனை முறியடித்தார். அந்நாளிலே இஸ்ரவேல் புத்திரர் பென்யமீனிலே பட்டயம் உருவுகிற ஆட்களாகிய 25,100 பேரை சங்கரித்தார்கள். இஸ்ரவேலர் கிபியாவுக்கு அப்பாலே வைத்த பதிவிடையை நம்பியிருந்தபடியினாலே பென்யமீனருக்கு இடம் கொடுத்தார்கள். அதனாலே அவர்கள் முறியடிக்கப்படுகிறார்கள் என்று பென்யமீன் புத்திரருக்கு காணப்பட்டது. அப்பொழுது பதிவிடை இருந்தவர்கள் தீவிரமாய் கிபியாவின் மேல் பாய்ந்து பரவி பட்டணத்தில் இருக்கிறவர்கள் எல்லாரையும் பட்டய கருக்கினால் வெட்டினார்கள். பட்டணத்தில் இருந்து மகா பெரிய புகையை எழும்ப பண்ணுவதே இஸ்ரவேலருக்கும் பதிவிடைக்காரருக்கும் குறிக்கப்பட்ட அடையாளமாய் இருந்தது. ஆகையால் இஸ்ரவேலர் யுத்தத்திலே பின்வாங்கின போது பென்யமீனர் முந்தின யுத்தத்தில் நடந்தது போல அவர்கள் நமக்கு முன்பாக முறியடிக்கப்படுகிறார்களே என்று சொல்லி இஸ்ரவேலரில் ஏறக்குறைய 30 பேரை வெட்டவும் கொல்லவும் தொடங்கினார்கள். பட்டணத்திலிருந்து புகையானது ஸ்தம்பம் போல உயர எழும்பின போது பென்யமீனர் பின்னாக பார்த்தார்கள். இதோ பட்டணத்தின் அக்கினி ஜுவாலை வான பரியந்தம் எழும்பிற்று. அப்பொழுது இஸ்ரவேலர் திரும்பிக் கொண்டார்கள். பென்யமீன் மனுஷரோ தங்களுக்கு விக்கினம் நேரிட்டதை கண்டு திகைத்து இஸ்ரவேல் புத்திரரை விட்டு வனாந்திரத்துக்கு போகிற வழிக்கு நேராய் திரும்பி ஓடி போனார்கள். ஆனாலும் யுத்தம் அவர்களை தொடர்ந்தது. பட்டணங்களில் இருந்தவர்களும் தங்கள் நடுவே அகப்பட்டவர்களை கொன்று போட்டார்கள். இப்படியே பென்யமீனரை வளைந்து கொண்டு துரத்தி கிபியாவுக்கு கிழக்கு புறமாக வரும் மட்டும் அவர்களை லேசாய் மிதித்து போட்டார்கள். இதனால் பென்யமீனரிலே 18,000 பேர் விழுந்தார்கள். அவர்கள் எல்லாரும் பலவான்களாய் இருந்தார்கள். மற்றவர்கள் விலகி வனாந்திரத்தில் இருக்கிற ரிம்மோன் கன்மலைக்கு ஓடி போனார்கள். அவர்களில் இன்னும் 5,000 பேரை வழிகளிலே கொன்று மற்றவர்களை கீதோம் மட்டும் பின்தொடர்ந்து அவர்களில் 2,000 பேரை வெட்டி போட்டார்கள். இவ்விதமாய் பென்யமீனரில் அந்நாளில் விழுந்தவர்கள் எல்லாரும் 25,000 பேர். அவர்கள் எல்லாரும் பட்டயம் உருவுகிற பலவான்களாய் இருந்தார்கள். 600 பேர் திரும்பிக் கொண்டு ஓடி வனாந்திரத்தில் இருக்கிற ரிம்மோன் கன்மலைக்கு போய் ரிம்மோன் கன்மலையிலே 4 மாதம் இருந்தார்கள். இஸ்ரவேலரோ பென்யமீன் புத்திரர் மேல் திரும்பி பட்டணத்தில் மனுஷர் தொடங்கி மிருகங்கள் மட்டும் கண்டவைகள் எல்லாவற்றையும் பட்டய கருக்கினால் வெட்டி கண்ட பட்டணங்களை எல்லாம் அக்கினியால் கொளுத்தி போட்டார்கள்.
கருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் நியாயாதிபதிகள் 20ஆம் அதிகாரம் 1 முதல் 48 வசனங்களை நான் வாசித்திருக்கிறேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா 19ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டது, அந்த லேவியினுடைய மறுமனையாட்டியை அவன் என்ன பண்ணுறான், அந்த தங்கியிருந்த வீடுல கதவை தட்டும்போது அவங்க சொல்கிறாங்க, அந்த லேவியனை வெளியே அனுப்பு, நாங்கள் அறியணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த வயதான கிழவர் என்ன பண்ணுறாரு, அனுப்ப மாட்டேன்றார். என் பிள்ளைங்களை, என் பெண் பிள்ளைகளை அனுப்புகிறேன் அப்படின்றார். அப்போ இந்த மறுமனை ஆட்டியை பிடித்து இந்த எஜமான் இந்த லேவியன் என்ன பண்ணுறான், வெளியே கொடுக்குறான். இவங்க ராத்திரி ஃபுல்லாக அந்த அதாவது அந்த மகளிடத்தில் இவர்கள் அதாவது தன்னுடைய இச்சைகளை நிறைவேற்றி கொண்டு பொழுது விடியும் போது புறப்பட்டு போகிறாங்க. இவ அந்த வாசல்ல விழுந்து செத்து கிடக்கிறா. இப்போ இப்படி போகும்போது தான் அவன் கோபப்பட்டு எலும்போடு கூட தன்னுடைய அந்த அதாவது மறுமனையாட்டி இறந்துட்டான்னு உடனே வீட்டுக்கு கழுதை மேலே வச்சு கொண்டு போய் எலும்போடு 12 துண்டா அவளுடைய சரீரத்தை வெட்டி இஸ்ரவேலில் இருக்க எல்லா தேசங்களில், இஸ்ரவேல் தேசத்தில் எல்லா இடங்களுக்கும் பட்டணங்களுக்கும் இவன் அனுப்புகிறான். இப்படி அனுப்பி இப்படிப்பட்ட கொடுமை அதாவது இந்த இடத்துல கிபியான்ல பென்யமீன் கோத்திரத்தான கிபியான் பட்டணத்தார் இப்படி செஞ்சிருக்கிறாங்க இது அப்படின்னு சொல்லி அனுப்புனதுனால இப்போ அவங்கெல்லாம் விசாரிக்க வராங்க. இந்த இஸ்ரவேலர் எல்லாரும் வந்து, நீங்கள் இப்படி செஞ்சது தப்பு, நீங்கள் ஏன் இப்படி உங்கள் நாட்டில் பண்ணீங்க அப்படின்னு தன் சகோதரரிடத்துல வந்து கேட்கும்போது இந்த பென்யமீன் கோத்திரத்தை, அதாவது கோத்திரமான இந்த கிபியாவில் அவங்க வந்து விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த தவறு செய்தவனை வெளியில் கொண்டு வாங்க, நாங்கள் அவனை கொல்லணும் அவங்களையெல்லாம் அப்படின்னும் போது இந்த அதாவது பென்யமீன் கோத்திரத்தான அந்த கிபியோன் பட்டணத்தார் என்ன பண்ணாங்கன்னா, தங்களுடைய ஜனத்தை காட்டி கொடுக்காதபடிக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, காட்டி கொடுக்காதபடி யுத்தத்துக்கு ரெடியாகிறாங்க. இப்போ இஸ்ரவேலர் கூட இவங்க யுத்தத்துக்கு ரெடியாகி இவங்க என்ன பண்ணுறாங்க, படையெல்லாம் திரட்டிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. இப்படி நிற்கும்போது இப்போ இஸ்ரவேலரில் யார் முதலாவது எழும்பி யுத்தத்துக்கு போகணும்னு சொல்லும்போது அதில் சீட்டு போட்டு பார்த்தா முதல் யூதா பேர் வருது. யூதா முந்தி போக வேண்டும்னொன்னே இப்போ இவங்க அதாவது இவங்க போகிறாங்க. இஸ்ரவேலர் முதல் தடவை இவங்க போகும்போதே 21ஆம் வசனத்தில், ஆனாலும் பென்யமீன் புத்திரர் கிபியாவிலிருந்து புறப்பட்டு இஸ்ரவேலில் 22,000 பேரை அன்றைய தினம் தரையிலே விழும்படி சங்கரித்தார்கள். அப்போ அன்னைக்கே 22,000 பேர், 22,000 பேர் என்ன பண்ணிட்டாங்க, செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அந்த யுத்தத்தில். ஏன்னா கருமையான தெய்வ பிள்ளைகளை, திரும்ப இஸ்ரேல் ஜனங்கள் ஆண்டவர்கிட்ட போய் விசாரிக்கிறாங்க, இன்னும் எங்கள் சகோதரன் அதாவது பென்யமீன் இந்த இவர்களோடு போய் சண்டை போடணுமான்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, கிளம்பு, புறப்பட்டு போங்க அப்படின்றாரு. இப்போ திரும்ப அவங்க போய் யுத்தம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 18,000 பேரை தரையிலே விழும்படி சங்கரித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு 18,000 பேர் அங்கே என்ன பண்ணிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. இப்படி இஸ்ரேலில் ஜனங்கள் மடிந்து கொண்டே இருக்கிறாங்க. இப்போ மூணாவது தடவை போகும்போது ஆண்டவர்கிட்ட அவங்க மறுபடி போய் விசாரிக்கும் போது அங்கே பினெகாஸ் அந்த நாட்களில் இருந்தபடினால இப்போ அங்கே போய் அவன் என்ன பண்ணுறான், ஆண்டவர் சந்நிதியில் நின்று விசாரிக்கும் போது ஆண்டவர் சொல்கிறாரு, போங்க, நாளைக்கு அவர்களை உங்கள் கையில் கொடுப்பேன்றார். இப்போ ரெண்டு தடவை போகும்போது ஆண்டவர் சொல்கிறார், போங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த தடவை போகும்போது சொல்கிறாரு, நாளைக்கு அவங்கள உங்கள் கையில் கொடுப்பேன்னு சொல்லி. இப்போ திரும்ப இவங்க என்ன பண்ணுறாங்க, இஸ்ரவேல் புத்திரர் அந்த கிபியாவில் இருக்கிற அந்த ஜனங்களிடத்துல சண்டைக்கு போகும்போது திரும்ப ஒரு 30 அதாவது பேர் என்ன பண்ணிடுறாங்க, அவங்க கொன்னுடுறாங்க. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படி இவங்க அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை முறியடித்து கொண்டே வரும்போது இப்போ என்ன ஆயிடுச்சு, பட்டணத்தை இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்கங்கே பதிவிடை வச்சு என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரவேலர்கள் ஜனங்களை பதிவிருக்க வச்சு இதை மாதிரி யுத்தம் நடக்கும்போது நீங்கள் எழுந்து வரணும் அப்படின்னு சொல்லி. இப்போ பட்டணம் என்ன பண்ணப்பட்டிருக்கு, தீ கொளுத்தப்பட்டிருக்கு. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளை, அப்போ அங்கே பதிவிட இருந்தவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, எழுந்துட்டாங்க. எழுந்த உடனே இந்த பென்யமீனரோட இவங்க சண்டை போட்டு யுத்தத்தில் என்ன பண்ணிடுறாங்க, ஜெயிச்சிட்றாங்க. இப்போ ஜெயிச்ச உடனே அவங்க அதாவது ஒருத்தர் பாக்கி இல்லாமல் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, வெட்டி வீழ்த்திட்டாங்க. இதில் கொஞ்சம் பேர் என்ன பண்ணுறாங்க, தப்பி ஓடுறாங்க. ஆனால் கடைசியில் ஒரு 600 பேர் மட்டும் ரிம்மோன் கண்மலை, வனாந்தரத்தில் இருக்கிற ரிம்மோன் கண்மலைக்கு போய் அங்கே 4 மாதம் அவங்க ஒளிந்து கொண்டிருந்தார்கள் என்று 47வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த இஸ்ரவேலர் என்ன பண்ணாங்கன்னா, பென்யமீன் புத்திரர் மேலே அந்த பட்டணத்தில் மனுஷர் தொடங்கி மிருகங்கள் மட்டும் எதெல்லாம் பார்க்குறாங்களோ அதையெல்லாம் அடித்து நொறுக்கிட்டாங்க. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அது மட்டும் இல்லை, அவங்க பார்க்குற பட்டணங்களையெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அக்கினியால் தீ கொளுத்தி போட்டுட்டாங்க. பாருங்க, எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த நியாயாதிபதிகள் 19ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவங்க அந்த கிபியான், அதாவது கிபியான் நாட்டு ஜனங்கள் செய்த அந்த பாவம், ஒருவேளை இவங்க வந்து இஸ்ரவேலர்கள் கேட்கும்போது அன்னைக்கு யாரெல்லாம் போய் அதை மாதிரி தகாத காரியங்களை செய்தாங்களோ அவங்கள என்ன பண்ணியிருக்கணும், காட்டி கொடுத்துருக்கணும். ஆனால் இந்த பென்யமீன் புத்திரர் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அதாவது தன்னுடைய இனத்தை காட்டி கொடுக்க விரும்பாம சண்டைக்கு போகிறாங்க. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, தவறு செய்கிறவர்கள் நம்மளுடைய சொந்தமாக இருந்தாலும் அந்த தவறை நாம் சுட்டி காட்ட வேண்டும். இவங்க வந்து ஐயோ நம்மளுடைய இனம் எப்படி காட்டி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி அவங்க மறைத்ததுனால பாருங்க, ஒரே ஒரு பெண் மரித்ததற்கு அந்த பட்டணமே தீக்கிரையாக்கப்பட்டது. அந்த பென்யமீன் கோத்திரமே அழிந்ததை நாம் பார்க்கிறோம். அங்கே இருக்கிற ஜனங்களை எல்லாம் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எரிச்சு போட்டுட்டாங்க. பாருங்க, ஒரே ஒரு பெண்ணுடைய சாவு. ஆனால் அந்த பட்டணமே என்ன பண்ணியிருக்குது, ஃபுல்லாக அங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் கொன்று குவிச்சு அந்த பட்டணத்தை அக்கினினால கொளுத்தி போட்டாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, பாருங்க, இன்னைக்கும் இத மாதிரி காரியங்கள் நடக்குது. ஆனா அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட இருந்த அந்த வைராக்கியம், எப்படி நீ இதை செய்வ, எப்படி இப்படி அநியாயமா அக்கிரமா அந்த காரியங்களை செய்வீங்கன்னு சொல்லி அவங்க தன் சொந்த சகோதரராய் பென்யமீன் இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்க, முதல்ல நல்லபடியா போய் கேட்குறாங்க, யார் தவறு செஞ்சாங்களோ விட்டுருன்னு. ஆனால் அவங்க உடலன்னொன்னு என்ன பண்றாங்க, சண்டை போட்டு அவங்கள எல்லாரையும் காலி பண்றதை பார்க்குறோம். ஏன்னா கருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நம் நாட்டில் இதே போல பிரச்சனை இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எத்தனை பெண்களை நிர்வாணப்படுத்தி, எத்தனை பெண்களை அசிங்கப்படுத்தி நாட்டில் எவ்வளோ காரியங்கள் நடக்குதே. ஆனால் அன்னைக்கு இஸ்ரவேல் அதாவது ஜனங்கள் எடுத்த முடிவை இன்னைக்கு எடுத்தா நாட்டில் ஒரு ஜனமும் இருக்காது. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதாவது ஜனங்களுக்குள்ள என்ன வரும், ஒரு பயம் வரும். ஐயோ இப்படி இருந்தால் தண்டனை நிறையா இருக்குமேன்னு சொல்லி நாட்டில் ஒரு பயங்கர ஒரு ஸ்ட்ரிக்ட் இருக்கும், சட்டம் இருக்கும். ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. அதனால் இன்னைக்கு பெண்களை எவ்வளோ கேவலப்படுத்தணுமோ அவ்வளோ கேவலப்படுத்துகிறத நம்ம பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு அதாவது பழி வாங்குதலும் பதில் செய்வதும் கர்த்தருக்குரியதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இன்னைக்கு அதாவது பெண்களானாலும் சரி யாருனாலும் சரி சித்திரவதை பண்ணி அவங்கள கெடுத்து அவங்கள அதாவது அசிங்கப்படுத்தி இப்படியெல்லாம் துன்புறுத்தும் போது ஆண்டவர் அந்த காரியங்களை நின்று விசாரிப்பார். ஒரு நாள் வரும். கருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆசை இச்சைகளின் நிமித்தம் இல்லாவிட்டால் உங்களுடைய பண பலத்தால் உங்களுடைய செல்வாக்கால நீங்கள் என்ன பண்ணலாம், தவறான காரியங்களை செய்யலாம். ஆனால் நாள் ஒன்று வரும், நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் கணக்கு ஒப்பிக்கிற ஒரு நாள் உண்டு என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலையும் கூட பாருங்க, ஒரே ஒரு நபருக்காக அந்த தேசமே, அந்த பென்யமீன் கோத்திரமே, அங்கே இருக்கிற ஜனங்கள் எல்லாரையும் அழிச்சதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் எத்தனை பெண்கள் இப்படி சாகுறாங்க, தீக்கிரையாக்கப்படுறாங்க, அவங்கள வேதனைப்படுத்துகிறாங்க, இதெல்லாம் நடக்குது. ஆனால் நடந்தும் ஒரு பனிஷ்மெண்ட்டும் இல்லாமல் இவங்கெல்லாம் தப்பி கொண்டு போகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இதையெல்லாம் ஒரு வேளை சிவியராக ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு நம்மளுடைய தேசம் அதாவது ஒரு பயமில்லாத தேசமாய், ஒரு சுதந்திர தேசமாய், பெண்கள் வெளியில் நடமாடும்படியாய், அதாவது அந்த அப்படிப்பட்ட ஒரு அதாவது சமுதாயம் உருவாகும் என்பதில் சந்தேகமில்லை. கருமையான தெய்வ பிள்ளைகளே, எல்லாவற்றுக்கும் மேலாக இப்படிப்பட்ட அரக்க ஜனங்கள், ஈவிரக்கமற்ற ஜனங்கள், இச்சை, காம இச்சை, காம வெறி கொண்டு அலைகிற ஜனங்களுக்காய் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் திறப்பின் வாசலில் நிற்க வேண்டும். யாரா இருந்தாலும், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும், யாருக்கோ நடக்குது, எங்கேயோ நடக்குதுன்னு சொல்லி நினைக்காம, ஆண்டவரே இப்படிப்பட்ட ஜனங்களை எல்லாம் நீங்க ரட்சிங்கப்பா, இப்படிப்பட்ட ஜனங்களை ரட்சிங்க, இவங்களுடைய இச்சைகளை எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி நாம் தேசத்துக்காய் நாம் தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு கதறும் பொழுது நிச்சயமாய் ஆண்டவர் தேசத்தில் சேமத்தை உண்டு பண்ணுவார் என்பதில் சந்தேகமே இல்லை. அதனால் நம்ம ஜெபிப்போம், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரிக்கிறப்பா. ஆண்டவரே, அன்று தகப்பனே ஆண்டவரே, அந்த கிபியா தேசத்துல ஆண்டவரே சொந்த ஜனங்கள்கிட்ட போகலாம், வேற இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளோ நம்பிக்கையா ஆண்டவரே அந்த கர்த்தாவே லேவியன் கடந்து போனானே, சொந்த தேசத்திலே அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லையே ஏசப்பா. ஆண்டவரே எவ்வளோ தகப்பனே ஆண்டவரே அவனுடைய மறுமனை ஆட்டி ஆண்டவரே அப்பா அசிங்கப்படுத்தி கத்தாவே சாகிற வரைக்கும் ஆண்டவரே அப்பா அந்த இச்சைகளை நிறைவேற்றி கொண்டார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்பா உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ராஜா, ஆனாலும் ஒரு மகளுடைய ஆண்டவரே அந்த மரணம் அந்த பென்யமின் தேசத்தையே ஆண்டவரே அந்த கிபியா பட்டணத்தையே தீக்கிரையாக்குனதை பார்க்கிறோம் ஆண்டவரை. அப்பா உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ராஜா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு நபர்களுக்குள்ளேயும் நீர் அற்புதத்தை செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிற. இப்படிப்பட்ட காம வெறி கொண்டு இச்சை கொண்டு ஆண்டவரை அலைகிற ஒவ்வொரு நபர்களையும் தொடுவீராக, தொடுவீராக டாடி. எங்க தேசத்துல ஆண்டவரை இப்படிப்பட்ட கொடுமைகள் ஆண்டவரை நடக்காதபடி எங்க தேசத்தை நீர் பாதுகாத்து கொள்ள வேண்டும் ஆண்டவரை. அப்பா உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ராஜா ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறப்பா ஆண்டவரே. இந்த கர்த்தாவே ஆண்டவரே நியாயாதிபதிகள் ஆண்டவரே இருந்து ஆட்சி ஆண்டவரே நியாயம் விசாரித்த நாட்கள்ல நீங்க செய்த அந்த காரியங்கள் அப்பா ஜனங்களுக்குள்ள ஒரு உணர்வை உண்டு பண்ணுங்கப்பா, ஒரு விழிப்பை உண்டு பண்ணுங்கப்பா ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே மனம் திரும்ப கிருப கொடுங்க டாடி. அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே, வாலிப ஆண்டவரே ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் ஆண்டவரே நடுத்தர வயதை உடையவர்கள் யாராய் இருந்தாலும்ப்பா ஆண்டவரே அப்பா ஒரு மனம் திரும்புதலை உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள நீர் தர வேண்டுமாறு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா அம்மாக்கு ஸ்தோத்திரிக்கிறேன் துதிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய அன்பின் கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா தகப்பனை. ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் மூலமாய் ஆண்டவரே அப்பா தேவனே இந்த பைபிள் ரீடிங்கை ஆண்டவரே கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் பிளஸ் பண்ணுங்க. அவங்க பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படணும், அவங்க குடும்ப வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படணும், அவங்க பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படணும் டாடி. ஆண்டவரே நன்றியோடு ஸ்துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஆவிக்குரிய வாழ்க்கையில பிள்ளைகள் வளர்ந்து பெருகட்டும் என்று செபிக்கிறேன். அவங்களுடைய எல்லா தேவைகள் சந்திக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.